Hi friends, good morning. சில காலங்களாக நான் வீடியோவே போடலை, அதாவது சில மாதங்களாக. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் அதோட ரீசன். சரி, அதை விடுங்க. இப்போது என்ன வீடியோனா, என் என் வீட்டில் இருக்கேன், ஷாப் மூடிட்டு கொஞ்ச நாளாக ஸ்ட்ரெஸ்ஸு, மைண்டு ரொம்ப அப்படியே ரிலாக்ஸ் ஆகணுன்றதுக்காக என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதாவது என்னுடைய பெஸ்ட்டியை பார்க்க போயிட்டுருக்கேன். அங்கே வந்து பஸ்ஸுலேருந்து இறங்குன உடனே என் பாப்பா சுகர் கேன் ஜூஸ் கேட்டால், ஸோ அந்த ஜூஸ் குடிக்கிறதுக்காக நின்றுட்டுருக்கோம். நானும் என் சின்னவ மட்டும்தான் வந்திருக்கோம். எல்லாத்துலேயுமே பிள்ளைங்க கற்றுக்கணுன்றதுக்காக ஸோ பஸ்ஸில் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஒரே ஹாப்பியாக இருக்கா. பஸ்ஸு தான் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான் பாருங்கள். ஸோ அங்கேருந்து குடிச்சிட்டு அப்படியே ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்க பார்ப்போம்.
முடியல.
தமிழ் முடியலையா உன்னால? தமிழ் பாப்பா ஆண்டிக்கு தாடா. அப்புறம் அதுலேயும் கொஞ்சம் புட்டு எவ்வளோ அழகா அம்மாவே தண்ணி சாப்பிட்டு நல்லா. என்னதான் நம்ம வீட்டில் ஒரு சுட்டி பாப்பா இருந்தாலும் எத்தனை குழந்தைங்கள பார்த்தாலும் ஒரு சந்தோஷந்தாங்க. எனக்கு இந்த பாப்பாவை ரொம்ப பிடிக்கும். நான் வர்றது தெரியாது, சர்ப்ரைஸாக வந்தவுடனே அவள் பாப்பாவெல்லாம் குளிக்க வைக்காமல் அப்படியே டர்ட்டியாக வச்சுருக்கா. ரொம்ப சுட்டியாக இருக்கா, அமைதியாக இருக்கா பாருங்களேன். என்ன நடக்குது இங்கே? தமிழ் பாப்பாக்கு யார் ஊட்டுறது? ஐயோ, இரு இரு, பாப்பா முழுங்கட்டும்.
முடிஞ்சிச்ச.
ஆ, மென்று முழுங்கணும்னு சொல்லு, அப்படியே முழுங்கக்கூடாது. இரு, சீச்சி சாப்பிட்றா பாப்பா. அக்கா ஊட்டுறாங்களா தமிழ்மா? ஆ வச்சு ஆ வச்சு ஆ. நீ சாப்பிடலையா பாப்பா? நீ தமிழ் பாப்பா கிட்ட ஊட்டிக்கிறியா? அப்படியே ரியா பாப்பாவுக்கும் ஒரே சந்தோஷம், அவளுக்கு சாப்பாடு ஊட்டுறது. சாப்பாடு ஊட்டிக்கிட்டு ஒரே சந்தோஷத்தில் அப்படியே இவங்களும் சாப்பிட்டுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அதோட அப்படியே சாப்பிட்டு முடித்த உடனே எனக்கு கை வலிக்குது பாப்பா, அம்மாவுக்கு அமுக்கு அப்படின்னப்பா.
வலிக்குது அமுக்குடா. ஆ.
என்னதுமா இது? அத்தைக்கு ஊவா வந்துச்சு. அமுக்குறியா? அமுக்குமா அத்தைக்கு, அமுக்குமா. நீ காலில் அமுக்கு. இரு, பாப்பா அமுக்குறால பாப்போம். முத்தா கூட அத்தைக்கு, அத்தைக்கு முத்தா கொடு, முத்தா கூட அத்தைக்கு.
அப்புறம் அப்படியே கொஞ்சிக்கிட்டு விளையாடிட்டு இருந்தா. என் கையை அமுக்குன்னொன்னே அழகாக அமுக்கி விட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஒரே விளையாட்டு அப்படியே மெரிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. இந்த சந்தோஷத்துலேயே என்னுடைய கவலைகள்லாம் அப்படியே பறந்து போயிடுச்சு. அப்புறம் என் ஃப்ரெண்டோட கொஞ்ச நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு, அதெல்லாம் வீடியோ கேப்சர் பண்ண முடியல. ஸோ அப்படியே பாப்பாவோட விளையாடிட்டு எல்லாமே முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே மெதுவாக பஸ் பிடிச்சி வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு கிளம்புனோம். இவங்களுக்கும் ஒரே சந்தோஷம், ரியா பாப்பாவுக்கும். அங்கேருந்து வரவே மனசே இல்லை. அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே என்னுடைய செல்லக்குட்டியோட வாண்டு சேட்டையை பாருங்கள்.
வேணும்னே பண்றாங்க.
தலை தலையில தலையில எந்த ஊர் கேப்டா அது?
என்னடா மாட்டிட்ட? லூசு போடா. லூசு. எங்கடா மாட்டிட்டு இருக்க? போடா, அங்க போடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.